அன்பு பாசம் வேற.
எனக்கு என்னவோ அது அனிதா போட்ட மாதிரி தெரியல, அனிதாவோடைய ஹஸ்பண்ட் போட்ட மாதிரி தெரியுது.
ஏய் தேவெல்லாம் அந்த மாதிரி பேசாதண்ண.
என்ன ஏன் என்ன?
நீ போன காரியம் என்னாச்சு அத பத்தி என்ன?
நான் தான் சொன்னேன், நான் காரியத்துக்கு போல, அங்கன்னா சங்கூதுவ போன, நான் காரியத்துல நான் வேலை தேட போனேன், முடிஞ்சிச்சு வந்துட்டேன். நீ மட்டும் பண்ணலாம், நீ வந்து போயிட்டு பரத் கூட பேசலாம், ராஜன் கூட பேசலாம், ஆஹ் அப்புறம் பேர் என்ன, முருகனு
யாரு இது?
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
தூ துப்பு.
நான் மூத்து பூ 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 பூ.
அப்பாடி radha, கொஞ்சம் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வாயேன்.
என்னாச்சு போன காரியம்? வேலை கிடைச்சிருச்சா?
போன காரியமா? ஏண்டி என்னன்னா காரியத்துக்கா போனேன், வேலை தேட போனேன்.
அதுதான் கேக்குறேன். போன கா நான் அந்த காரியம் கே
அபசகுணமா காரியன்ற என்ன பதினஞ்சு நாள் காரியமா இது?
நீ இப்ப எதுக்கு அபசகுணமா பேசிட்டு இருக்க? போன காரியம்னா போன விஷயம் என்னாச்சு? வேலை கேட்க போனியே, கிடைச்சதா இல்லையான்னு கேக்குறேன்.
வேலையெல்லாம் கிடைச்சிருச்சு, ஆனா சென்னையில இல்லையா மதுரையிலையா?
மதுரை இல்லையா?
ஆமா, என்கிட்ட கேட்டாங்க, உங்களுக்கு சொந்த ஊர் எதுன்னு கேட்டாங்க. மதுரை சார் என்ன பூர்வீகம். அப்போ அங்கேயே போய் பாருங்களேன், எனக்கு ஆள் தேவைப்படுதுன்றாங்க.
இப்ப நம்ம மதுரையில இல்லையே.
நம்ம ம மதுரையில் இல்லை தான், இப்போ சென்னையில் இருக்கோம்.
ஆ,
என்னைய மட்டும் போக சொல்கிறாங்க மதுரைக்கு.
அது எப்படி முடியும்?
அதான் கேட்குறாங்களே, நான் என்ன சொல்ல முடியும் சொல்லு?
குடும்பம் இங்க இருக்கு, நீ போயிட்டு மதுரையில போய் வேலை பார்த்தனா
நானும் சரி சார் போகிறேன் அப்படின்ட்டேன். மாதத்தில் ஒரு நாள் மட்டும் வந்துக்குங்க ஊருக்கு, அதனால் உங்களுக்கு அங்கே தங்கி வேலை பார்க்குறதுக்கு உண்டான ஒரு ரூம் வாடகை எல்லாமே நாங்கள் கொடுத்துட்றோன்றாங்க.
யாரை கேட்டு ஒத்துக்கிட்ட?
ஏ இப்போ நான் மட்டும் கூட இருந்தால் மட்டும் அப்படியே டெய்லி கிளு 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 கிளுன்னு இருக்கா உனக்கு? எப்படா போவேன், எப்படா வந்து தின்ன காரியம்னு உட்காந்துருக்கேன் நீ.
ஏன் ரவி, நான் அந்த மாதிரி நினைப்பேனா?
இங்கே வாங்க, இங்க கேட்டு, இது என்ன மோதிரம் புதுசாக இருக்கு, யார் கொடுத்தது?
என்ன? சரி அதை விடு.
இந்த மோதிரம் யார் கொடுத்தது?
என் ஃப்ரெண்டு
ரெண்டு பேரு
இப்ப எதுக்கு அதெல்லாம் கேட்டுட்டு இருக்க?
யார் கொடுத்தா? இத்தனை நாள் நான் பார்க்கவே இல்லையே மோதிரம், திடீர்னு இருக்கு கையில. ஏது மோதிரம் ஏது?
ஏது எதுக்குங்கிற கேள்வியே என்கிட்ட கேட்கப்படாது.
என்னோட ஃப்ரெண்டு போட்டு விட்டாப்பா.
அதான் உன் ஃப்ரெண்டு பேர் என்ன? பாய் ஃப்ரெண்டா கேர்ள் ஃப்ரெண்டா?
கேர்ள் ஃப்ரெண்டு தான்,
அதான் கேர்ள் ஃப்ரெண்டு, எனக்கு தெரியாத கேர்ள் ஃப்ரெண்டு யாரு?
அனிதா.
அனிதாவா?
ஆமா. அன்பு பாசம் வேற.
எனக்கு என்னவோ அது அனிதா போட்ட மாதிரி தெரியல, அனிதாவோடைய ஹஸ்பண்ட் போட்ட மாதிரி தெரியுது.
ஏய் தேவெல்லாம் அந்த மாதிரி பேசாதண்ண.
என்ன ஏன் என்ன?
நீ போன காரியம் என்னாச்சு அத பத்தி என்ன?
நான் தான் சொன்னேன், நான் காரியத்துக்கு போல, அங்கன்னா சங்கூதுவ போன, நான் காரியத்துல நான் வேலை தேட போனேன், முடிஞ்சிச்சு வந்துட்டேன். என்ன சொல்லிட்டாங்க, மதுரையில வேலைன்னு சொல்லிட்டாங்க.
உனக்கு எப்ப
இப்ப என்ன சொல்ல வர? எனக்கு நீ எப்படா என்னை அனுப்பலான்னு பாக்குற. இப்ப நான் மதுரைன்னு சொன்னோம்னா முகத்துல சந்தோஷம் வந்துச்சு பாரு, அப்பாடா மதுரைக்கு போறேன் அப்படின்ட்டு. எனக்கு என்ன அந்த மோதிரம் அனிதா போட்ட மாதிரி தெரியல, எனக்கு என்ன டவுட் இருக்கு.
ஏய் தேவையில்லாம பேசாதண்ணே
Don't speak loose talk.
நீ என்ன என்ன நான் பண்ற நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். உனக்கு வேற ஏதாவது இருக்கு லிங்க், வேற ஏதாவது அஃபைர் இருக்கு. நல்லா இப்ப நான் அப்படிதான் பேசுவேன்.
ரவி, இந்த மாதிரி தப்பா பேசாத ரவி, நான் செம டென்ஷன் ஆயிடுவேன் பாத்துக்கோ.
உனக்கு வேற யாரு கூட அஃபைர் இருக்கு.
உன்ன மாதிரி நினைச்சியா?
எனக்கு நான் என்ன மாதிரி இருந்துச்சியாவா? ஏன் உன்னா காமெடி பீசியா? எனக்கு யாருமே கிடையாதுயா, ஃப்ரெண்ட்ஸ் கூட கிடையாதுயா. என்ன விட்டு போயிட்டாங்க. இப்ப யார்கிட்டயுமே பேசுறதே கிடையாது. இவனை மொபைல் எடுத்து பாரு.
எப்ப பாரு யார் கூட சேர்த்து சேர்த்து வச்சு பேசுற. உன் கூட சண்டை போட்டாலே வேற யாருக்குன்னா வச்சிருக்கதா அர்த்தமா?
ஆமா, அதான் உண்மை.
நான் என்ன உன்னோட அடிமையா? உன் கூடயே இருக்கணுமா?
அதே மாதிரி அப்ப அந்த ஃப்ரீடம் எனக்கும் கூடு.
போ போடா.
அப்ப என்ன மட்டும் நீ அடிமையா வச்சிருக்க? எங்கேயா போன்னு சொன்னா போக விட மாட்டேங்கிற, யாரோட பேச பேச மாட்டேங்கிற, இன்ஸ்டாகிராம்ல ஒரு ரேடியோ ஃபாலோ பண்ண விட மாட்டேங்கிற, லைக் பண்ண விட மாட்டேங்கிற. நீ மட்டும் பண்ணலாம். நீ வந்து போயிட்டு பரத் கூட பேசலாம், ராஜன் கூட பேசலாம், ஆஹ் அப்புறம் பேர் என்ன முருகனு,
யாரு இது?
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அந்த பந்தல் போடுறவங்க கிட்ட பேசலாம், பிரியாணி செய்யறவங்க கிட்ட பேசலாம்.
இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம்.
இல்ல நீ மட்டும் பேசலாம். என்ன ஏன் சிரிக்கிற? இப்ப அதான் உன்னுடைய இல்ல இப்ப தெரிஞ்சிச்சுன்னா நம்ம மூடிக்கிட்டு இருக்க.
ஏண்டா ஒரு மல்லிகை கடைக்கு டேய் பைத்தியக்காரா, பைத்தியக்காரா டேய்.
இப்போதைக்கு சிரிக்கிற பாத்தியா? மாட்டின பாத்தியா? நைட்ல என்ன வெளியில வேலை? நைட்டு எட்டரை மணி ஒன்பது மணிக்கு எதுக்கு வந்து ஆட்டோல மழையில அவ்வளவு நனைஞ்சுக்கிட்டு வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு போகணும்னு அவசியமா உனக்கு?
இப்ப எதுக்கு அதெல்லாம் பேசிட்டு இருக்க?
இல்ல இல்ல உண்மையை கேட்கிறேன். ஏன் சொன்னா தப்பு சொல்லு. இருக்கிறதா இருக்கு, உனக்கு ஏதோ அஃபைர் இருக்கு இருக்கு. நான் போறேன் நான் போறேன் நான் போறேன் மதுரைக்கு போறேன். நான் இல்ல, நீ நல்லா ஜாலியா இரு, நீ ஜாலியா இரு, நீ ஜாலியா இரு, நீ ஜாலியா இரு, ஜாலியா இரு, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
தயவு செஞ்சு தயவு செஞ்சு போ. அவன ஜாலியா போறேன் போ, தயவு செஞ்சு போ.
நான் போறேன், மதுரைக்கு போறேன். நான் மதுரை போய் செட்டில் ஆகிக்கிறேன். மாசத்துல ஒரு வாரம் இங்க வரேன். உனக்கு சம்பளம் மட்டும் நான் ஜிபே பண்ணிடுறேன். எனக்கு உனக்கு இந்த சம்மந்தம் கிடையாது, என்னை ஆளை விட்டுரு.
ரவி, ஒண்ணு இல்லாத விஷயத்தை ஏன் ரவி இவ்வளவு பெருசா பண்ற?
அப்ப அந்த மோதிரம் யாருது?
என்னோட ஃப்ரெண்டோட மோதிரம்.
எனக்கு தெரியாம எதுக்கு நீ கையில போட்ட?
உனக்கு ஏன் சொல்லணும்?
அப்ப நான் ஒரு மோதிரம் போட்டதா கேட்க மாட்டியா என்ன?
கண்டிப்பா கேட்பேன்.
அப்புறம் நான் கேட்டா என்ன தப்பு?
நான் சொல்லிட்டு இருக்கேனே, என் ஃப்ரெண்டோட மோதிரம்,
இது ஃப்ரெண்டோட மோதிரம் அப்படியே நம்புறது.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
பொண்ணு போட்ட மோதிரம்.
எனக்கு இந்த மோதிரம் பிடிக்கல, கழட்டு கழட்டு கழட்டுன்னு அந்த மோதிரத்தை கழட்டு.
உனக்கு பிடிக்கிறது நான் கட்ட முடியுமா ரவி? நான் நானாவே இல்ல ரவி.
இல்லை கழட்டு, அந்த மோதிரம் கழட்டு.
நான் ராதாவா வாழவே இல்ல ரவி.
நீ radha கிடையாது, நீ ஒரு மென்டல் பைத்தியம். குடு யாரா அந்த மோதிரத்தை கழட்டுன்னு கழட்டு, அதை குடு, கழட்டு கழட்டு கழட்டு.
ப்ளீஸ் ரவி, இந்த மாதிரி டார்ச்சர் பண்ண ஃப்ரெண்டு போட்ட மோதிரம்.
என்ன ஃப்ரெண்டு போட்ட மோதிரம்?
ஏய் தூங்க போடாத. ஏன்டா இந்த மாதிரி பண்ற? சைக்கோ பைத்தியமடா நீ எல்லாம்.
அப்படிதான் பண்ணுவேன், எனக்கு அப்படிதான் பண்ணுவேன்.
தயவு செஞ்சு எனக்கு வேணாம் ரவி, தயவு செஞ்சு என்ன விட்டுரு, என்ன விட்டுரு, நான் கூட வாழவே பிடிக்கல, என்ன விட்டுரு, என்ன விட்டுரு. எனக்கு உன் கூட வாழவே பிடிக்கல. எனக்கு இந்த மாதிரி சைக்கோ கூட வாழவே பிடிக்கல. எனக்கு நீ வேணாம், தயவு செஞ்சு என்ன விட்டுரு. நான் நானா வாழணும்னு ஆசைப்படுறேன் ரவி. நான் ஃபுல்லா சேஞ்ச் ஆயிட்டேன்.
நீ நீயா வாழு.
நான் வரமாட்டேன், நான் உன் கூட இருக்கவே மாட்டேன், நான் போயிடுறேன்.
சேஞ்சுனா சில்லற தானே.
பார்க்கறதுக்கு பொறி உருண்டை மாதிரி இருப்பாப்ல, ஆளு செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
இந்த மாதிரி முக கம்ப்ளீட் பண்ணி தெரியாது ரவி.
சரி விடு, கோச்சிக்க கோச்சி சாரி. எனக்கு அந்த மோதிரம் பார்த்ததான் காண்டாயிடுச்சு radha. சாரி radha, கோச்சிக்கிறதா. இல்ல அது தூக்கி போட்ட விட்டுரு.
எனக்கு அந்த மோதிரம் தான் வேணும் ரவி.
அந்த மோதிரம் போட்டா உனக்கு எனக்கும்
நீ வேணாம் ரவி, எனக்கு நீ வேணாம், எனக்கு அந்த மோதிரம் தான் வேணும். போ.
சைக்கோ.
அப்ப உனக்கு அவன் தான் வேணும், நான் தேவையில்ல.
ஐயோ, அவன் அவன் இல்ல, அவ அவ ரவி வேணா, ரவி வேணா, ரவி ஹெல்மெட் எடுத்து மண்டையை உடைச்சிரும் பாத்துக்கோ.
அவ கிடையாது, அவன் அவன் எதான் என்னை சாவடிச்சுட்டு நல்லா ஜாலியா இருக்கலாம்னு பாக்குற.
என்ன சாவடி
என்னை கொல்லதானே நீ ட்ரை பண்ற.
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
எனக்கு பயமா இருக்கா தான் கொடுக்குற சோறு தின்றது கூட
ரவி, நீ சைக்கோதனமா இருக்க ரவி.
இல்ல.
இதுக்கு பேர் பாசம் இல்ல ரவி, அடிமைத்தனம் ரவி.
அப்ப அந்த மோதிரம் முக்கியன்ற நான் தேவையில்லைங்கிற. அப்ப இந்த வார்த்தை என்ன?
அடி என்னது நீ பண்
இந்த வார்த்தை இப்ப நீ சொன்னீ, நீ தேவையில்லை, நீ தேவையில்லை, நீ தேவையில்லைன்றியே.
நீ பண்ற டார்ச்சர்ல எவ்வளவு லவ் வச்சிருந்த உன் மேல, நான் எவ்வளவு அன்பா இருந்தேன், நீ இல்லாம என்னால இருக்க முடியாது இருந்தேன்.
இல்ல இல்ல, அது எல்லாருமே ஆரம்பத்துல இருக்கிறது தான்.
ஆனா
போக போக வந்து சொல்லுவாங்கல்ல, கொஞ்சம் என்னை விட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்மார்ட்டா, அழகா, ஒயிட்டா, ஹைட்டா, வெயிட்டா.
ஐயோ அப்படின்னு யாரும் இல்லடா, அப்படின்னு யாரும் எனக்கு இல்ல.
அப்ப இந்த மோதிரம் கழட்டி தூக்கி போடு.
அடம் பிடிக்கிறிய நீ.
இந்த மோதிரம் தான் உனக்கு பிரச்சனையா?
ஆமா,
எலவு எடுத்தவனை ஏன்டா என் உயிரை அப்படி வாங்கிட்டு இதுவரை வந்து தொலைய மாட்டேங்குது.
துப்பு, ரெண்டு முறை துப்பு, தூ துப்பு.
நான் மோதிரத்து பூ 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 பூ.
அப்பாடி. ஏய், என்ன இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகுற லூசு? சீ உட்காரு. நமக்குள்ள என்ன இவ்வளவு சண்டை வருமா? நம்ம புரிஞ்சுக்கணும்ப்பா, உட்காந்து பேசினாலும் சரியாயிடும்பா. அந்த மோதிரம் பார்க்க பார்க்க காண்டா இருந்தது எனக்கு, வேற ஒண்ணும் இல்ல, விடு. சரி, என்ன இதை வாங்கிட்டு தரட்டா, வேலை கிடைச்சிடும் கண்டிப்பா எனக்கு. நான் மதுரைக்கெல்லாம் வரமாட்டேன், சென்னை தான் வேலை பார்க்கறேன்னு சொல்லிட்டேன். நான் உங்க கூட தான் இருப்பேன். ஏன்னா என்ன இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆயிட்டு இருக்கிறதா? விடு, பாத்துக்கலாம்.